வணக்கம் வணக்கம் மக்களே, வணக்கம். எல்லாம் ஜாயின் பண்ணுங்க, வர்றவங்க எல்லாம் லைக் போட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பா போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் லைவ்ல வந்து நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு இந்த ப்ரோமோ பார்க்கும்போதே தெரியுது. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வாங்க வாங்க வாங்க, ப்ரோமோ 2 பத்தி பார்க்க போறோம். ஸோ ப்ரோமோ 2ல என்னென்ன சம்பவங்கள் இருக்கு அப்படிங்கிறதை தான் இந்த வீடியோவில் நம்ம செக் பண்ண போறோம். ஒரே நிமிஷம் கைஸ். ஓகே, ஸோ வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஜாயின் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சபரி வந்து கொந்தளிச்சிட்டான். எப்படி சபரி வந்து கொந்தளிச்சிட்டான்? என்ன கொந்தளிச்சான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவங்க பாட்டில தூக்கி போடுறாங்கல்ல, சிம்பிள் மேட்ரு. இந்த பாட்டில் எடுத்து அப்படி தூக்கி போடுறாங்கல்ல, அப்படி தூக்கி போடும்போது அது வந்து அப்படியே வந்து தூத்துக்குடி பக்கம் திண்டுக்கல் பக்கம் போய் அப்படியே அந்த பாட்டில் வந்து கிராக் ஆகி போயிருது. அதனால திருப்பி வந்து ஃபில் பண்ணாலும் அது கிராக் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க திருப்பி திருப்பி ஒண்ணுதான் வந்து இது பண்ணாலும் நாங்கள் கியூசி கியூசி நிற்க முடியாது அப்படின்ற மாதிரி நியாயமான கேள்வியை தான் கேட்கிறாரு. எப்படி நியாயமான கேள்வி தான் கேட்கிறாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அது கரெக்டான கேள்வி தான், அதுல பெருசா எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் வேற லெவலுங்க. சபரி ஹீரோ ஆயிட்டான். எப்படி ஹீரோ ஆயிட்டான், ஆயிட்டான், ஹீரோ ஆயிட்டான், ஹீரோ ஆயிட்டான். சபரி ஆரம்பிச்சிட்டான். இந்த வட்டம் வந்து பாத்தீங்கன்னா கனிக்கு மரியாதையே கிடையாது. சபரியே இறங்கி அப்படின்றான். என்ன காலில் என்ன பல் தேய்க்கலையா? ஏன்டா அப்படியே நடுக்கிற அப்படியே என்ன என்ன இரு, ஒன்னும் ஆகலை இங்க. அதான் அவனுடைய கோரிக்கை என்னன்னா, கியூசிக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா பாட்டில் கொடுக்குறாங்க, அதை தூக்கி போடுறாங்கல்ல, அங்க வந்து கிராக் விழுந்துருதான். அதனால அவங்க திருப்பி ஃபீல் பண்ணும்போது அந்த கிராக் இருக்கு, நாங்க என்ன பண்ண முடியும் அதுக்கு அப்படின்றான். டேய், நீங்க என்ன பண்ண முடியும்னா அதை உட்காந்து நெம்பி எடு, இல்ல ஓட்டை போட்டுரு, இல்ல வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு சமம் பண்ணு, இல்ல ஒரு கலவை எடுத்து உள்ள வச்சு பூசு. ஏன் வேணான்னா அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டீங்க? பண்ண வேண்டியதான மக்களே. அதெல்லாம் பண்ணாம இவங்க உட்காந்துக்கிட்டு நாங்க கரெக்டா தான் இருப்போம், அதெல்லாம் கரெக்டா இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சவுண்டு போட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு பார்க்கும்போது அட போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ வர்றவங்க முதல் லைக்கை போட்டுருங்க வீடியோவுக்கு.
சரி, என்னன்னா கியூசிக்கு நம்ம பார்வதி அப்புறம் அவன் பேர் என்ன திவாகர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இவன் வந்து வேண்டடா கத்திட்டு இருக்கான். முதல் நான் ரூல் ஏற்கனவே சொல்லிட்டேன், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொல்லியாச்சு. அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எல்லாரும் வந்து அப்படியே நின்று அப்படியே நிற்கிறாங்க, வராங்க பாஞ்சிக்கிட்டு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி கிளம்பி போறாங்க, வராங்க போறாங்க, வராங்க போறாங்க. என்னன்னே தெரியல, புரிய மாட்டேங்குது நம்ம கேம். யார் என்ன சொல்றது, என்னத்தை சொல்ல நான் என்னத்தை சொல்ல, ஒரு வார்த்தையே இல்லை. சரி, மேட்ருக்கு வருவோம். இந்த ப்ரோமோவில் பார்வதியும் திவாகரும் சபரியை வைத்து செய்கிறார்கள். எல்லா பாட்டிலையும் தூக்கி கீழே ஊத்தி சபரியை வெறியேற்றுகிறாள் பார்வதி. பார்வதியின் வெறியை தாங்க முடியாமல் நல்ல பாண்டா கரடி போல் அப்படியே கையை வைத்து நல்ல மண்டையை ஆட்டி, தண்ணி தெளித்த ஆடு எப்படி தலையை ஆட்டுமோ அதே மாதிரி வந்து நம்ம சபரி தலையை ஆட்டி பார்வதிதான் கெஞ்சி கேட்கிறான். ஆனால் பார்வதியோ அதை மறுக்கிறாள். உடனே கியூசியை குற்றம் சாட்டிவிட்டு அவள் பாட்டு செல்கிறாள். அவ்வளவுதான், வேற வந்து ஒன்றும் மென்னாங்கனி கிடையாது. இந்த பிரமோவும் சரி பார்வதியும் சரி எல்லாரும் சரி திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கிறது நமக்கு வந்து அப்படியே கடுப்பா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எத்தனாவது நாளுங்க கணக்கு போடுங்க, 7 7 14, 14 ஒரு நாள் எவ்வளோ, 18 நாள். இந்த 18 நாளும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி திவாகர், பார்வதி திவாகர் இப்படிதான் வந்து போய் கொண்டு இருக்கு. கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா சொல்லுங்க? இப்படிதானே போய் கொண்டு இருக்கு. அப்போ இது வந்து எப்படி மிச்சவங்க டார்கெட் பண்ணுவாங்க? ஒரே டார்கெட். இப்ப பார்வதி மட்டும் தான் பிரச்சனை பண்றாளா? எவ்வளவு பேர் இருக்காங்க பிரச்சனை பண்றதுக்கு? அவங்க எல்லாம் போய் டார்கெட் பண்ணு, அவங்களை டார்கெட் பண்ணு, எல்லாத்தையும் பண்ணு. மூஞ்சு முகர பார். இன்னைக்கு ஒரு டார்கெட் ஒன்று காலில் ஒன்று வந்துச்சு பாத்தீங்களா? நம்ம 6வது வகுப்பு படிக்கிறான்ல ஒருத்தன் பையன், சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான வீட்டுல, அவனுக்கும் நல்ல கோபமா உக்கரத்துல இருக்கக்கூடிய கமருதீனுக்கும் சண்டை. அது எப்படிப்பட்ட சண்டைன்றீங்க? ஐயோ அதோ ஐயோ அந்த மாதிரி இறங்கி அடிச்சு தும்சம் பண்றாங்க ரெண்டு பேரும். அவன் என்னடா கை அடிக்க போறான், இவன் என்னடா தள்ளி விடுறான், பயங்கர சண்டை. சரி அதாச்சும் போன்னு பார்த்தா அந்த சபரிநாளே வந்துட்டான். அதுக்கும் மச்சான் துஷார் நான் சொல்றதை கேட்கவே மாட்டியா, துஷார் நான் சொல்றதை கேட்கவே மாட்டியா, இந்த நேரத்துல இங்க வேண்டாம், ஏ எதுக்குடா மயிலுக்கு வந்தீங்க இங்க உள்ள நக்கறத வந்தீங்க உள்ள, எல்லாத்தையும் போய் இந்த நல்லவன் போய் கெடுத்து விட்டுறான். நீ தான் ஃபைட் பண்ண மாட்ற மூதேவி. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லி ஃபைட் பண்றவனையும் கெடுத்து விட்டானா அப்புறம் என்ன மயித்து கண்டென்ட் வராங்க? அப்போ உங்க கனி அக்காவும் நீங்க எல்லாம் திங்கிறதையும் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க போனாங்க. அப்புறம் ஒருத்தன் இருக்கான் பீட் பாக்ஸ். ஏங்க அவன் பீட் பாக்ஸ் பண்ணும்போது பக்கத்துல இருந்தா எச்சு தெரியாதா மூதேவி பையன்? பீட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு காரி துப்போம், நம்ம பூ அடி துப்பிட்டு இருப்போம். அதை வந்து வாய்க்குள்ளேயே வச்சு அப்படி பண்ணிட்டு அது பேர் பீட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கான். மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் கனி என்னன்னா அந்த சைடு வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கேம் ஆடிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இவங்க என்னன்னா இவங்க ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் யாரையுமே நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டாம். இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அப்படிதான். மைண்டை நியூட்ரலா வச்சிருங்க. எனக்கு அவனும் வேணாம் இவனும் வேணாம், அந்த மாதிரி நம்ம போயிடணும். திண்டுக்கல் வேணாம் தூத்துக்குடி வேணாம், நம்ம வந்து இயல்பா போயிடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம போயிடணும். இல்லாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா இந்த ஃபைட்ல பேசிக்கே இல்லை. அப்புறம் நாங்கள் கியூசி கியூசின்னு சொல்லணுமா? நீங்க மெயின்டைன் பண்ணணும், ஒழுங்கா பாட்டில் கொடுக்கணும்னா அது பாட்டில் கொடுத்தவனை கேளு மூதேவி. நான் எப்பயுமே பாட்டில் எப்படி வைப்பேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. எனக்கு என்னன்னா அதுதான் ஒரு டவுட்டு. இப்போ அந்த பாட்டில் என்னங்க ஆகும்? இப்போ நீங்க பாக்குறீங்க நல்லா இல்லை, சரி ஓகே ஊத்திட்டு போய் இப்படிதான் போட முடியும். பாட்டில் பின்ன போய் பாட்டில் பாட்டில் நான் உன்னை ஓரமா வைக்க போறேன், பாட்டிலு பாட்டில் பாட்டிலு நான் இந்த உன்னை கீழே வச்சுக்கிறேன் பாட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் கிட்ட வந்து குடும்பம் நடத்த முடியுமா? உட்காந்து பேசிக்கிட்டு ஒன்னு ஒன் பேசிக்கிட்டு யாரா அவங்க கோமாளி மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. உட்காந்து பாட்டில் கிட்ட குடும்பம் நடத்த முடியுமா? அவன் மாதிரி தூக்கி போடுவோம், அப்போ கிராக் விழுந்துச்சான், இல்லாட்டி கிராக் விழுந்திருக்காது அந்த பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஆனா பார்வதியும் இன்னொரு சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சபரினா வரக்கூடாது, அவங்க தான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நறுக்கு நறுக்குன்னு இருக்காங்கல்ல, அதுவும் இவங்களை ஒரு டால் அடிக்குது. நீ பண்றியா நான் பண்றேன், நான் பண்றேன் நீ பண்றேன். பார்வதி வந்து நான் கனியை கேங்க பண்ணுவேன், கனி கேங்க வந்து நான் பார்வதியை பண்ணுவேன். அப்ப ஆகும்போது கண்டென்ட் எவனும் பண்ண மாட்டீங்க, கண்டென்ட் எவனும் பண்ண மாட்டீங்க, ஒவ்வொருத்தனையும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருப்பீங்க, அப்படிதானே? நல்லா வருவீங்கடா நீங்க எல்லாம், நல்லா வருவீங்கடா டேய், நல்லா வருவீங்க. கேவலமா இருக்கு, கேவலத்தின் உச்சம், கேவலத்தின் உச்சம் சொச்சம். Bigg Boss Tamil only talking in Bigg Boss Malayalam today physical assault between. அட போப்பா கார்த்திக் ரஜினி, இந்த சீசனே வெறுத்து போயிடுச்சு மாப்பிள்ள, ஒன்றும் மனம் இல்லை, எல்லாத்துக்கும் செம்ம காண்டு. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் முந்திலாம் பார்ப்பாங்க சப்ஸ்கிரைபர், அவங்ககிட்ட ஐடியா கேட்பேன். இன்கேஸ் நான் லைவ் மிஸ் பண்ணேன்னா அவங்க பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க இருந்தாங்க லைவ் சொல்லி கிளிப்போடு அனுப்புவாங்க. இந்த வாட்டி யாருமே அந்த மாதிரி அனுப்பல.
யாருமே அனுப்பல, யாருமே அனுப்பு. நான் பாட்டு அதே நின்றுட்டு இருக்கேன், யாராவது அனுப்புங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்ற மாதிரி. எல்லாருமே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் முக்கால்வாசி பேர் ஃபாரின்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இங்க இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாருமே எட்டாம் சீசன் கூட 4 பேர் பார்த்துட்டு எனக்கு சொன்னாங்க. பட் இந்த சீசன்ல யாருமே இல்லை. நீங்க பாத்தீங்களாண்ணான்னு கேக்குறாங்க. நீங்க பாத்தீங்களாண்ணா, நீங்க ஏதாவது சொல்லுங்கண்ணா உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்றாங்க. ஏமா டாஸ்க் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா, டாஸ்க் பார்க்கலன்றாங்க. இது பண்ணுங்கண்ணா, இது பார்க்க. அப்ப நான் என்னங்க, நான் மட்டும் தான் பார்க்கணுமா லைவ்ல? ஆமா மூதேவி நீ தான் பார்க்கணும், நீ தான் ரிவ்யூ பண்ற அப்படின்றீங்களா? வேற என்ன பண்றது, அதுல ஒண்ணும் இல்லை கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுது. என்னத்த சொல்ல சொல்றீங்க போங்க, இதுக்கு மேல சொல்றதுக்கு வார்த்தையும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. சரி, இப்ப நம்ம ப்ரோமோக்குள்ள போயிடலாம் ரியாக்ஷனுக்கு. ஆமா அப்படியே ரியாக்ஷன் கடு கடுன்னு இருக்கு. ஏ நிறுத்துங்கடா டே சும்மா. ஏன் அந்த சீசன் இப்படி 3 வாரமா அப்படியே தடுமாறிட்டு இருக்கு? எப்பதான் ஏகுறோம் நம்ம? 50 நாள் கூட அப்படி இருந்தா பேசிட்டு இருப்போம் போல. என்னங்க இந்த சீசன் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. சரி, சபரி என்ன சொல்றான் பார்ப்போம். வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். ஃபோக்கஸ், போராடுங்க, எல்லாம் பண்ணுங்க, விளங்காம இருங்க, நக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி. தூக்கி கீழே போடுறப்ப குவாலிட்டி செக் பண்றப்ப பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டையுமா உடையாதா? முத்துக்குமரன் நன்றி. ஒட்டையும் பின்னாடி உட்காந்து கலையரசன் துண்டு பீடி ஒட்டையும் துண்டு பீடி ஒட்டையும் ஒட்டையும். குவாலிட்டி செக் தப்புன்னு சொல்ல. ஓகே, ஏன்னா இது பிரேக் இல்லைங்க, நீங்க வேற மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்றான். நான் கிராக் இருந்தது பிரேக் இல்லை அப்படின்றாங்க. நீ என்ன வேணாலும் இருக்கட்டும்டா, எப்பா போதும்டா. இங்க பாருங்க, கியூசில இருந்து கிராக் இருக்கு, பாக்கு இருக்கு, பூக்கு இருக்கு, கொண்டு வராதீங்க மிஸ்டர் பார்வதி, மிஸ் மேடம். அது என்னங்க எப்படி நடுங்கிறான் அப்படியே சபரி, கை சரக்கு கடிக்கலன்னா ஆடுமா கைன்னு தெரியல. ஓகே, ஏங்க ஒழுங்கா கியூசி பண்ணுங்கன்னு சொல்லி கியூசி அட்வைஸே பண்ணக்கூடாது. முத எப்படி கியூசியை அட்வைஸே பண்ணக்கூடாது. இவனுங்க என்ன பண்றானுங்க அப்படிங்கிறது தெரியல. அட்வைஸ் பண்ணலாம் முத கியூசியை பண்ணக்கூடாது. எதுக்கு பண்றானுங்க? அவனுங்க அவங்க வேலையை பார்க்க விட மாட்டாங்க. போய் நின்று அப்படியே இது பண்ணிட்டு கடைசி வந்து பாத்தீங்கன்னா கியூசி கியூசின்னு போய் நாங்கள் நிற்க முடியாதுங்க எல்லாத்துக்கும் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கையிலேயே கட்டிட்டு வேஷ்டியை கட்டிட்டு ஏதோ ஒரு அளவை கட்டிட்டு கனி கெமி இவங்க எல்லாம் மூவ் பண்றாங்க. மாசா இருக்கும்ட்டு மாசா இருந்துச்சு.
Sabari game start camera ஆக்ஷனா? சரி, சபரி கேம் ஸ்டார்ட்டு பொய்யால ஒரு வெங்காயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. தளபதி வந்துட்டார். யாவ் இளைய தளபதி, வாவ் இளைய தளபதி, வாவ் அப்படி சொல்லக்கூடாது. வாவ் இவன் ஒரு தலைவலி, வாவ் இவன் ஒரு தலைவலி. நீ மட்டும் தான் பீட் பாக்ஸ் பண்ணுவேன், நானும் தான் பெரிய அவன் என்னமோ வாயில வாத்தியார் மாதிரி மயிராண்டி பெரிய அவன் மட்டும் தான் பண்ணுவானா பீட் பாக்ஸ், வேற எவனும் பண்ண மாட்டாங்களாம். ஏன்டா எச்ச துப்புறதுக்கு நாங்க யாருனாலும் பண்ணலாம் வேடா, நீ ஒருத்தன் தான் பண்ணணுமா? ஆ சொல்றதுக்கு வந்தாப்ல வெங்காயம். சரி, கருத்துக்களை பதிவிடுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இந்த வீடியோ முடிஞ்ச உடனே என்ன பண்றீங்க, கொஞ்சம் ஏய் ஏய் இருங்கடா. ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போமா? ஐசாவை தெலுங்கு பிபில என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, இல்லை அங்கே போய் சிங்க போட்டுட்டு இருக்கு. அப்படியா? அங்கேயும் அப்படித்தானே பண்ணுச்சு, இங்கேயும் ஆஸ்பத்திரி தானே போச்சு. ஆ இங்கேயும் ஆஸ்பத்திரி தானே போச்சு. ஆத்தாடி ஆத்தா. சரி பாப்போமா. Kousi TV bye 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 bye. Aadhira Arora eliminate this week double eviction. இல்லை வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. சரி ஏதோ வந்துட்டு போங்க. லைவ்ல இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு இதுதான், அதெல்லாம் போகலாம், அந்த ஒன்று போகலாம். பிபிக்கு இன்னொரு பிபிக்கு போகலாம். ஒரே ஒரு உங்களுக்கு ரெக்வஸ்ட் என்னன்னா, தயவு செஞ்சு வாங்க லைவுக்கு வாங்க. ரெண்டாவது ப்ரோமோ மூணாவது ப்ரோமோ வருவேன். ஓகே வாங்க லைவுக்கு வாங்க. பாய். இது வேற.